சென்னையை நோக்கி பழங்குடி மக்கள் ஏன் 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 அவர்களுடைய கோரிக்கைகள். சென்னையை நோக்கி அணிதிரள்வோம். ஒரு நாள் தமிழக அரசை வலியுறுத்தி ஒரு நாள் தொடர் முழக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெறுகிறது. அவர்களுடைய கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என பத்திரிகையாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இழந்த நிலங்களை மீட்போம், இருக்கின்ற நிலங்களை காப்போம். பழங்குடிகளின் நில உரிமை கோரி தமிழக அரசை வலியுறுத்தி ஒரு நாள் தொடர் முழக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பு.
காக்கா அப்படியே அப்படியே போ காக்கா. நான் வரேன் நான் வரேன் நீ அப்புறம் முன்னாடி போ.
அண்ணே, இது இது- இந்த இது அவுத்து விட்டுறலாம். லைட்டிங் எல்லாம் வரும், முகம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த இது மட்டும் அது யாருன்னு சொல்லி இந்த கார்னர் இந்த சைடு மட்டும் கொஞ்சம் தூக்கி சொல்லுங்க.
எங்க இருக்கு? நான் மெட்ராஸ்ல
அப்பதான் வெளிச்சம் வந்தா அங்க லைட்டிங் நல்லா.
வசதியா இருக்கும், அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. அதுக்கடுத்து நம்ம குரல்களை நம்ம வலையை நம்ம செஞ்சுட்டே இருப்போம். சரிதானா? கொடி இருக்கிறவங்களாம் தயவு செஞ்சு கொடிகள் அங்கங்க மேல தூக்கி பிடிச்சிங்க
அண்ணே.
சொல்லிட்டு இருக்கு. ஆஃப் பண்ணு. இன்னும் போயிடலாம். இது மைக்குண்ணா. பழங்குடி மக்களின் நில உரிமைக்கான தமிழக அரசை வலியுறுத்தி தொடர் முழுக்க ஒரு நாள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது. ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தும்படி அருமை சகோதரர், தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பு சகோதரர் தலைவர் திரு வெங்கடேஷ் ஜவாதுமலை வெங்கடேசன் அவர்களை தலைமை தாங்கி நடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆதிவாசி மக்களின், ஆதிவாசி மக்களின், பழங்குடி மக்களின் வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தங்காவில் இறந்தோருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பழங்குடி மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு நில உரிமை வழங்கிடு, நில உரிமை வழங்கிடு. பழங்குடி மக்களின், பழங்குடி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று. வீடற்ற மக்களுக்கு, வீடற்ற மக்களுக்கு பத்து லட்சம் ரூபாயில், பத்து லட்சம் ரூபாயில் காங்கிரீட் வீடுகளை, காங்கிரீட் வீடுகளை இந்த பட்ஜெட், இந்த பட்ஜெட், இந்த பட்ஜெட்டிலே வழங்கிவிடு. நில உரிமையை வழங்கிவிடு, நில உரிமை வழங்கிவிடு. வன உரிமை சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த மத்திய அரசு கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை வன உரிமை சட்டத்தை முறையாக முறையாக அமல்படுத்து அமல்படுத்து. மலை பகுதி மலை பகுதி மலை பகுதி மக்களில் விவசாயம் செய்கின்ற பழங்குடி மக்களின் நிலங்களுக்கு நிலங்களுக்கு பட்டா வழங்கு பட்டா வழங்கு. பட்டா வழங்க தடையாணையை பட்டா வழங்க தடையாணையாக இருக்கின்ற சட்டத்தை இருக்கின்ற ஆணையை இருக்கின்ற ஆணையை ரத்து செய் ரத்து செய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுபத்தி ஆறாம் ஆண்டு பழங்குடி பட்டியலில் இருந்து வந்த புலையர் இனத்தை புலையர் இனத்தை நீக்கி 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 எஸ்ஏ பட்டியலில் இணைத்திட்ட தமிழக அரசு தமிழக அரசு புலையர் இனத்தை புலையர் இனத்தை மீண்டும் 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 பழங்குடி பட்டியலில் சேர்த்திடு. ஐயாயிரம் பழையர் மக்களை பழங்குடி பட்டியலில் சேர்ப்பதற்கு அரசுக்கு என்ன கோபமோ அரசுக்கு என்ன கோபமோ? தமிழக அரசே தமிழக அரசே தரைப்படி தரை தரைப்பகுதி பழங்குடிகளுக்கு தரைப்பகுதி இருளர்களுக்கு வீடற்ற இருளர்களுக்கு வீட்டு மனையற்ற இருளர்களுக்கு இருளர் பழங்குடி மக்களுக்கு வீட்டு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு ஆதிவாசி மக்களுக்கு மலைப்பகுதி மக்களுக்கு நிலமற்ற மக்களுக்கு வன உரிமை சட்டப்படி நிலங்களை வழங்கிடு. ஒன்றரை சென்ட் கொடுத்து விட்டு ஒன்றரை சென்ட் கொடுத்து விட்டு வன உரிமை சட்டத்தை அமுல்படுத்திட்டோம் அமுல்படுத்திட்டோம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு என்று சொல்லுகிற வனத்துறையை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். வனத்துறையை கண்டிக்கிறோம். தமிழக அரசு அதிகாரிகளே தமிழக அரசு அதிகாரிகளே பழங்குடி மக்களை ஏமாற்றுகின்ற பழங்குடி மக்களை ஏமாற்றுகின்ற அரசு அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். அரசு அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பழங்குடியினர் ஆணையரத்தை, பழங்குடி இயக்குநரகத்தை, பழங்குடி இயக்குநரகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தொல்குடி திட்டத்தில் தொல்குடி திட்டத்தில் ஒதுக்கிய பணம் இருநூத்தி ஐம்பது கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி எங்கே போனது, எங்கே போனது? தமிழக அரசு, தமிழக அரசு, இயக்குனர் மீது நடவடிக்கை எடு. பழங்குடி இயக்குனர் மீது நடவடிக்கை எடு. பழங்குடி இயக்குநரகத்தை தனியாருக்கு தாரை வார்க்கும் பழங்குடி மக்களுக்கு சேர வேண்டிய நிதிகள் எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கும், தனியாருக்கு தாரை வார்க்கும் இயக்குநரகத்தை கண்டிக்கிறோம். இயக்குனரை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆதிவாசி மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். வன உரிமை சட்டத்தை முறையாக முறையாக நடைமுறைப்படுத்தாத வனத்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வன உரிமை சட்டப்படி நிலம் வழங்கு, நிலம் வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு கொண்டு வந்த வன உரிமை சட்டப்படி பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. பத்து ஏக்கர் நிலத்திற்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. மலைப்பகுதியில் பயிர் செய்யும் ஆதிவாசி மக்களுக்கு பட்டா வழங்க தடையாணையை தமிழக அரசே நீக்கிடு, நீக்கிடு. பதினொன்று பதினொன்னு அறுபத்தி எட்டை தடையாணை பதினொன்னு அறுபத்தி எட்டை நீக்கிடு, நீக்கிடு. தமிழக அரசே நீக்கிடு. புலையர் இனத்தை, புலையர் இனத்தை பழங்குடி பட்டியலில் சேர்த்திடு, சேர்த்திடு. பழங்குடி இனத்தினை பழங்குடி இனத்திலே பழங்குடி இனத்திலே புலையர் இனத்தை சேர்த்திடு.
தரைப்பகுதி இருளருக்கு, தரைப்பகுதி இருளருக்கு வீட்டு மனை வழங்கிடு. பத்து லட்சம் ரூபாயில வீடு வந்து வீடுகளை கட்டி கொடு. மாநில பொதுச் செயலாளர் என்னுடைய வந்திருக்கிறவங்க இங்க வந்து கொல்லிமலையிலிருந்து வந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஜவாது மணி தலைவர் வந்திருக்கிறாரு, மற்றும் மேற்கு மலையில் வந்திருக்க பொருளாளர் வந்திருக்கிறாங்க. வேலூர் எல்லா பகுதியிலும் தரைப்பகுதி எல்லாம் மக்கள் வந்திருக்காங்க. இந்த எல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு பதினேழு இனம் இங்கே வந்திருக்குது. தமிழ்நாட்டில் முப்பத்தாறு இனம் இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்திருக்கிற ஒரு பதினெட்டு இனம் இங்கே வந்து பங்கு. நன்றி, வணக்கம்.